வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பார்க்கலாம். இவர் பிறப்பு பார்த்தீங்கன்னா, பிறப்பு வந்து 1897 Jan 23 பிறந்திருப்பார், ஒரிசாவில் உள்ள கட்டாக்கில். அப்போ வந்து வங்கதேசம் இருக்குல்ல, வங்காளம் இருக்குல்ல, அதோட ஒரு பகுதியாக இருந்திருக்கும் இந்த பிளேஸ். இவரோட பெற்றோர் வந்து பிரபாவதி தத் போஸ், ஜானகிநாத் போஸ். இதுதான் வந்து இவங்களோட பெற்றோர். இவங்க தான். இவர் வந்து ரெண்டு குரு இருப்பாங்க. பொலிட்டிக்கல் குரு வந்து சிஆர் தாஸ், ஆன்மீக குரு வந்து சுவாமி விவேகானந்தர். 1920 பார்த்தீங்கன்னா ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தேசியவாதத்தோட மேலே ஏற்பட்ட ஈர்ப்பு காரணமாக அதை வந்து ரிசைன் பண்ணிடுவார். 1919 வந்து ஐசிஎஸ் தேர்வில் பாஸ் பண்ணுறதுக்காக இங்கிலாந்து போவார். 20ல் பாஸ் பண்ணிடுவார். சரிங்களா? சில சில இடங்களில் 1919 கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து இப்போ போகிறது வந்து 1919, பாஸ் பண்ணுறது வந்து 1920. சரிங்களா? சுதந்திர போராட்டத்தில் வந்து பங்களிப்பு 1923 பார்த்தோம்னா அகில இந்திய இளைஞர் காங்கிரஸோட தலைவராக இருப்பார். ஆல் இந்தியா யூத் காங்கிரஸ் சொல்லுவோம், அதோட தலைவராக இருந்திருப்பார். அதே மாதிரி வங்காள மாநில காங்கிரஸோட காங்கிரஸ் செயலாளராக இருந்திருப்பார். 1925 வந்து மாநில சிறையில் வந்து இவர் அடைக்கப்பட்டிருப்பார். 1927 காங்கிரஸ் கட்சியோட பொதுச் செயலராக வந்து இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். காங்கிரஸோட தலைவர் பார்த்தோன்னா 38, 39 ரெண்டுலையுமே வந்து ஹரிபுரா செஷன் இங்கேயும் திரிபுரிலையும் வந்து இவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த ஹரிபுரா செஷனில் வந்து 1938 நடக்குமா, அப்போ தான் வந்து தேசிய திட்டக்குழு வந்து கொண்டு வருவார். அந்த ஐடியா வந்து இதுலேருந்து தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, தேசிய திட்டக்குழு. இந்த திரிபுரி செக்ஷனில் வந்து காந்தியோட ஆதரவாளர் வந்து பட்டாபி சீதாராமையா இருப்பாங்க. அவரை வந்து தோற்கடித்து இந்த திரிபுரி செஷனில் வந்து வின் பண்ணிடுவார் சுபாஷ் சந்திர போஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த மிதவாதிகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்ததுனால வந்து இவர் என்ன பண்ணிடுவார்னா வந்து காங்கிரஸ்லேருந்து ரிசைன் பண்ணிடுவார். ரிசைன் பண்ணிவிட்டு ஃபார்வர்டு பிளாக் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்குவாங்க. ஆனால் காங்கிரஸுக்கு உள்ளே தான் தொடங்குவாங்க. ஆனால் காங்கிரஸ்லேருந்து எல்லா பொறுப்புலேருந்து விடுவிச்சிருவாங்க போஸை. 1939 வந்து ஃபார்வர்டு பிளாக் அப்படிங்கிற கட்சியை வந்து ஆரம்பிப்பார். 1940 பார்த்தோன்னா ஹோல்வெல் நினைவு சின்னம், அந்த நினைவு சின்னத்தை வந்து அகற்ற போராட்டத்தில் வந்து இவரை கைது பண்ணி அவரோட வீட்டில் வந்து காவலாக வச்சுருவாங்க. அங்கேருந்து இவர் தப்பிச்சு போயிடுவார். தப்பிச்சு போயிட்டு ஜெர்மனி அப்புறம் ஜப்பான் இங்கெல்லாம் போயிட்டு ஹிட்லர்லாம் மீட் பண்ணி ஆசாத் ஹிந்த் பவுச்சுங்க ரேடியோலாம் ஆரம்பிச்சிருப்பார். இது வந்து இந்திய தேசிய இராணுவம் இந்த டாப்பிக்லேயே பார்த்துருப்போம். சரிங்களா? அது வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள் பார்க்காதவங்க. 1941 வந்து பெர்லினில் ஃப்ரீ இந்தியா சென்டர்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க, அங்கே உள்ள இந்தியர்களுக்காக ஃப்ரீ இந்தியா சென்டர் அப்படின்ட்டு. 1942 தான் நேதாஜி பட்டம் வந்து இவர் கொடுக்குறாங்க, ஜெர்மனில் கொடுக்குறாங்க. யாரால் கொடுக்கப்படுதுன்னா அங்கே இருக்க இந்திய வீரர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களால கொடுக்கப்படுறதா வந்து நேதாஜி பட்டம். 1943 ராஜ்பிகாரி போஸ் இவர் தான் வந்து, இவர் யார் அப்படின்னா இவர் ஒரு புரட்சிகரவாதி. இங்கேருந்து போயிட்டு ஜப்பானில் வந்து அங்கே லீக், இந்திய சுதந்திர லீக்குன்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பார். அங்கே அவரோட உதவியால் தான் வந்து அவர் தான் வந்து இவரோட இந்த ஐஎன்ஏயோட தலைமை பொறுப்பு வந்து போஸ்கே கொடுத்துருப்பாரு. சரிங்களா?
அந்த ஐஎன்ஏ ஐடியா வந்து யார் கொடுத்ததுன்னு பார்த்தோம்னா மோகன் சிங் அப்படிங்கிறவர் தான் வந்து ஐடியா கொடுத்துருப்பார். இது எல்லாமே வந்து ஐஎன்ஏ டாப்பிக்லேயே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? 1945 ஆகஸ்ட் 18 வந்து தைவான் டு டோக்கியோ இது சொல்லும்போது விமான விபத்தில் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவர் சொன்ன மேற்கோள் பார்க்கலாம். Give me blood and I will give you in freedom அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரத்தத்தை கொடுங்க, அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தரேன் அப்படின்னு. அதே மாதிரி டெல்லி சலோ, ஜெய்ஹிந்த் இதெல்லாம் இவரோட முழக்கங்கள் தான். இவர் வந்து இவரோட பிறந்தநாள் ஜனவரி 23க்குள்ள அதை பரக்ராம் திவாசா வந்து கொண்டாடுறாங்க. ஒரு 125வது பிறந்தநாள் நினைவு கூறும் வகையில் இந்தியா கேட் பக்கத்தில் சிறை அமைக்கிறதா சொல்லியிருக்காங்க, முடிவு பண்ணியிருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸ் ஆப் த பிரபந்த புரஸ்கார்னு ஒரு விருது கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த விருது யாருக்கு அப்படின்னா வந்து பேரிடர் மேலாண்மையில் வந்து சிறந்த பணியாற்றிய தன்னார்வலராக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க சேவை பாராட்டு விதமாக இந்த நேதாஜி விருது, சுபாஷ் சந்திர போஸ் விருது வந்து கொடுக்குறாங்க. உங்களோட பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா ஸ்வராஜுங்கிற பத்திரிக்கை 1922. இவரோட இறப்பு தொடர்பான அமைக்கப்பட்ட கமிட்டிகள் தான் நிறையா டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதுலேருந்து. ஆனால் என்ன சொன்னாங்கலாம் கேட்டதில் ஜஸ்ட் ரிப்போர்ட்டை எந்த இயர்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஃபிக்கிஸ் அறிக்கை ரிப்போர்ட் இது வந்து ஜப்பான் கவர்மெண்ட் வந்து அமைச்ச குழு தான். சரிங்களா? இந்தியா கிடையாது. 1946இல். மிச்சம் உள்ள மூணுமே வந்து இந்தியா கவர்மெண்ட் தான். சானவாஸ் கமிட்டி 1956, கோஸ்லா கமிட்டி வந்து 1970, முகர்ஜி கமிட்டி வந்து 2005. அவ்வளோதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். Thank you.